Hello friends, welcome to Usha's Ulagam. இன்றைக்கி ஃப்ரூட் சாலட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு பழங்கள்லாம் நிறைய சேர்த்துக்கணும். இப்போ நிறைய பழங்கள்லாம் எல்லாம் ஒன்றா இருக்கும்போது வாங்கிட்டு வந்தோடனே எல்லா பழமும் நிறையா இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம இது போல் செஞ்சு ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம். வாங்க நம்ம இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பழங்கள்லாம் கட் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா கலந்துக்கலாம். மாதுளை போட்டுக்கலாம், கொய்யா போட்டுக்கலாம், வாழைப்பழம் போட்டுக்கலாம், மாம்பழம் போட்டுக்கலாம், ஆரஞ்சு போட்டுக்கலாம், ஆப்பிள் போட்டுக்கலாம், திராட்சை போட்டுக்கலாம், பப்பாளி பழம் போட்டுக்கலாம். என்னென்ன பழம் இருக்குதோ அதை போட்டுக்கலாம். என்ன பழம் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, எது இருக்குதோ அதெல்லாம் சேர்த்து போட்டுக்கலாம். அது மேலேயே நம்ம வீட்டில்
ஆ.
பேரிச்சம்பழம் இருந்தால் அதையும் போட்டுக்கலாம். கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு உடச்சி போட்டுக்கலாம். அது மேலேயே தேன் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ம்.
மில்க் மெட்டு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். சின்ன பசங்க சாப்பிட்றதா இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் கூடயே சேர்த்துக்கலாம். பெரியவங்களும் சாப்பிட்றதா இருந்தால் எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ சூப்பரான ஃப்ரூட் சாலட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை பரிமாறிக்கலாம்
ம்.
பரிமாறிக்கலாம். சூப்பரான மில்க் மில்க் மெட்லாம் ஊற்றி இது எடுத்திருக்கோம். சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் எடுக்காத முன்னாடி இது போல் தனியாக எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் செஞ்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.